வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சுவையான தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தலாம். நல்லா இஞ்சி வந்து பெரிய துண்டு எடுத்து நல்லா கழுவி நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாவும் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளியை நல்லா ஊற வச்சு கெட்டியாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இஞ்சி புளி தொக்குன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கப்புறமா வானலில் ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்ச பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்க இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சிக்கு அப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச மிளகாவை சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் இதை வதக்கி நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இஞ்சியில் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நல்லா நம்ம இதை நம்ம வதக்கி எடுத்துக்கினா போதுமானது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம உளுந்துலாம் போட்டோம், உளுந்து பருப்பு அதெல்லாம் இப்போ நல்லா நல்லா சிவங்க வந்துச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக நம்ம புளி கரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த சமயம் வரும்போது நம்ம புளி கரைச்சல சேர்த்துக்கலாம். நல்லா இது ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா இதை வேக வைக்கணும். மேலே ஒரு பாத்திரம் போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த புளி கரைச்சல் எல்லாம் சேர்த்து மேலே வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி வாசனை நல்லா கம கமன்னு வருது. நல்லா 5 நிமிஷம் நம்ம வேக விட்ட உடனே. ஸோ இந்த புளி நம்ம வெல்லம் கூட எதுக்கு சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சியில் அந்த கசப்பு தன்மை இருக்கும், அது போகிறதுக்காக நம்ம லாஸ்ட்டாக இறக்கும்போது வெல்லம் போட்டு இறக்குனீங்கன்னா கொஞ்சம் அந்த டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா இன்னும் கொடுக்கும்.
ஸோ வெல்லம் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விட்டு இறக்குனாலே போதும். ஏன்னா ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. ஏன்னா அந்த வெல்லம் கரையிறதுக்காக ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு இறக்குனா நம்மளுக்கு சுவையான தொக்கு ரெடி நண்பர்களே. ஸோ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ சுவையான தொக்கு ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.